Praise the Lord. தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறது என்று சொல்லி 2 கொரிந்தியர் 1:20 நாம் வாசிக்கிறோம். நம்முடைய தேவனாய கர்த்தர் ஆபிரகாமுக்கு அளித்த வாக்குத்தத்தங்கள் அனைத்தையும் இயேசு கிறிஸ்துவுக்குள் நமக்கும் அதை உறுதிப்படுத்தியிருக்கிறார். எனவே ரோமருக்கு நிருபம் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தின்படி நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவரை விசுவாசிக்கிற நமக்கும் அப்படியே எண்ணப்படும் என்று சொல்லி, ஆபிரகாமுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்பது நமக்கும் நீதியாக எண்ணப்படும் என்று சொல்லி 23ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். எனவே தேவன் யாக்கோபை முன்குறித்து தெரிந்து கொண்டதைப் போல நம்மையும் முன்னதாகவே ஆபிரகாமுக்குள் புறஜாதிகளை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன அந்த வார்த்தையின்படி நம்மை முன்குறித்து தெரிந்து கொண்டிருக்கிறபடியினாலே அவர் நம்மையும் அந்த ஆசீர்வாதத்துக்குள் நடத்துகிறதுக்கு உண்மையுள்ளவராக இருக்கிறார். எனவே யாக்கோபை போல தேவனுக்கு முன்பாக இந்த பெரிதான தயவுக்கும் சத்தியத்துக்கும் நான் எம்மாத்திரம் என்று சொல்லி தன்னை தாழ்த்தினதைப் போல நாமும் நம்மை தாழ்த்தி ஆண்டவருக்கு முன்பாக இதை தன் பாவத்தை அறிக்கை செய்து விட்டவனாகவும் புறஜாதி மார்க்கத்தினாலே கரைபட்டு போயிருந்த அவனுடைய வாழ்க்கையை அவன் சுத்திகரித்து கொண்டதைப் போல நாமும் நம்மை சுத்திகரித்துக் கொள்வோம் என்று சொன்னால் தேவன் ஆபிரகாமுக்கு பண்ணின அந்த வாக்குத்தத்தத்தை புறஜாதிகளாகிய நமக்கு கிறிஸ்துவின் மூலமாய் தந்து நம்மை ஆசீர்வதித்து அவர் மேன்மைப்படுத்துவார். ஆமென்.